Hi friends, welcome to my channel. வேல் அபிஷேகம் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். முதல்ல பித்தளை தட்டு அல்லது தாம்பலம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே வேலை எடுத்து வச்சுட்டு வேலுக்கு முதல்ல பால் கொண்டு அபிஷேகம் செய்யணும். பால் அபிஷேகம் பண்ணுறனால நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. பசுவின் மடியில் ஏழு சமுத்திரங்கள் வாசம் செய்கிறதா ஐதீகம் இருக்குது. அதனால் பால் அபிஷேகம் செஞ்சோம்னா ஏழு சமுத்திரத்தை வச்சு இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சதுக்கு சமங்க. அப்புறமா அபிஷேகம் பண்ணிவிட்டு வேலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபதூப ஆராதனைகள் காட்டிக்கணும். ரெண்டாவதாக சந்தன அபிஷேகம் பண்ணியிருக்கேன். சந்தன அபிஷேகம் பண்ணுறனால எட்டு வகையான செல்வங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை இறைவனோட ஒன்றரை கலக்க செய்யும் சந்தன அபிஷேகம். ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தீபதூப ஆராதனைகள் காட்டிக்கணும். அடுத்ததாக தேன் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். தேனால் அபிஷேகம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையும் தேன் போன்று இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைவாணியோட அருளையும் பெற்றுக் கொடுக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா தேனால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்புறமா தீபதூப ஆராதனைகள்லாம் காட்டிக்கணும். அடுத்ததாக விபூதியால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். விபூதியால் அபிஷேகம் பண்ணுறனால ஞான நிலை கிடைக்கும், மோட்சமும் கிடைக்கும். சுகபோக வாழ்க்கை வேணும்னா விபூதியால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பன்னீரால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பன்னீரால் அபிஷேகம் பண்ணோம்னா பன்னீர் எப்படி தெளிவாக இருக்குதோ அது போல் நம்மளோட வாழ்க்கையில் எண்ணமும் செயலும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அடுத்ததாக வேலுக்கு அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி தீபதூப ஆராதனைகள் காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறை அபிஷேகம் பண்ணுறப்பவும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய வேல் விருத்தம், வேல்மாறல் பாடல்களை பாராயணம் செய்யலாம். அல்லது டிவியில் ஓட விட்டும் நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். வேல் வினைகளை வேறறுக்க வல்லது. வேல் வழிபாடு பண்ணுறனால பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகளிலிருந்து விடுதலை கிடைக்கும்.